ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம சாய் சொந்தங்களுக்கு நிறைய பயம், நிறைய பயம். ஏதோ ஒரு கமலஹாசன் படத்தில் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க, எதுக்கெடுத்தாலும் பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதை பார்த்தாலும் பயம். ஒரு இன்டர்வியூக்கு போனால் பயம், வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம்னு பரவாயில்ல, நமக்கு இன்னொரு வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஏதாவது தப்பா அது இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, இந்த கதவை தட்டலைன்னா அந்த கதவு, அந்த திறக்கலைன்னா இந்த கதவு திறக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் எந்த பயம் நமக்கு வரப்போகிறதில்ல. வாழ்க்கையில் பயமே வாழ்க்கை இல்லையா? முதல் வியாதி மனிதனுக்கு பயம் அப்படின்னு சொல்லுவேன் நான். அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, உனக்கு முதல் வியாதி பயம், முதல் மருந்து தைரியம் அப்படின்னு நான் சொல்வேன். தைரியம்னா கத்தி எடுத்து வீசுறதெல்லாம் கிடையாது. நம்ம நல்லா இருப்போம், நம்ம எல்லாரையும் நல்லா வச்சுப்போம், எல்லார்ட்டையும் நல்லா பேசுவோம், நல்லா பழகுவோம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டோடு நம்ம வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக நாம் நல்லா இருக்க முடியும். அதுதான் நான் தைரியம்னு சொல்கிறேன். எது வந்தாலும் சந்திப்போம், எப்படி இருந்தாலும் நம்ம நல்லா சிந்திப்போம், செயல்படுவோம், சக்ஸஸாக வருவோம் அப்படின்னு நம்ம நினச்சா போதும். அப்பா சொன்னதை நம்ம அப்படியே கடைபிடிச்சா போதும். அங்கங்கே ஓடுறதுக்கு பதிலாக நம்ம அப்பாவுடைய அழகான ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம சொல்லுவானா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் வரும் அப்படிங்கிறது நிச்சயம். சாயப்பாவோட சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நல்ல அழகான மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம மனனம் செஞ்சாலே போதும், சொன்னாலே போதும், இருக்கிற இடத்துல செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா போதும், நம்முடைய அன்சைட்டி, அந்த பயம் காணாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் நிச்சயம், அதுதான் சத்தியம். சரியா? இப்போ நான் மந்திரத்தை சொல்கிறேன், இந்த மந்திரத்தை பாருங்கள். ஓம் ஓம் சாயி குருவாயே நமக, ஓம் சாயி குருவாயே நமக, ஓம் ஷீரடி தேவாயே நமக, ஓம் சர்வதேவ ரூபாயே நமக. அவ்வளோதான். இதுலேயே ரூபா கூட இருக்கு பாருங்க, நமக்கு தேவையான ரூபா இதுலேயே வந்துடும். ஓம் சாயி குருவாயே நமக. அவர் தான் குரு. குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரக, அவரே மகேஸ்வரன். ஓம் சாயி குருவாயே நமக, ஓம் ஷிரடி தேவாயே நமக, ஓம் சர்வ தேவ ரூபாயே நமக. ரொம்ப சிம்பிளான மந்திரம், சூப்பரான மந்திரம், சக்ஸஸ்ஃபுல்லான மந்திரம். இது சொல்லுங்க, பயம் இல்லாமல் பயத்தை வெல்லுங்க, நம்முடைய வாழ்க்கையை அழகாக வாழுங்க. வேறு யார்கிட்டையும் போயிட்டு நம்ம அதை செய்யணும் இதை செய்யணும்லாம் போய் கேட்டுக்க வேண்டாம். அப்பா கிட்ட முறையிட்டால் போதும், அப்பா செஞ்சு கொடுப்பார் நமக்கு எல்லாத்தையும். அப்பா இருக்கிறார், நம்ம கூட இருக்கிறார், எப்பவும் நம்ம கூட இருக்கார். சரியா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.